ஒரே பாலின திருமண சமத்துவ சட்டத்தின் இறுதி வாசிப்பை நிறைவேற்றியது தாய்லாந்து பாராளுமன்றத்தின் செனட்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதன் மூலம் நேபாளம் மற்றும் தாய்வானை தொடர்ந்து ஒரே பாலினத்தவர்களை அங்கீகரிக்கும் ஆசியாவின் மூன்றாவது நாடாக தாய்லாந்து மாறியுள்ளது. இந்த சட்டம் ஏறக்குறைய அனைத்து மேலவை சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு ஒப்புதலை பெற்ற பின்னர் வர்த்தமானி வெளியிடப்பட்ட நூற்றி இருபது நாட்களுக்கு பிறகு இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். முன்னதாக இந்த மாத தொடக்கத்தில் ஆயிரக்கணக்கான ஒரே பாலின ஆதரவாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாங்காக் வீதிகளில் அணிவகுப்பு நடத்தியிருந்தனர். மேலும் பிரைட் மாதத்தை கொண்டாடும் வகையில் வானவில் வண்ணங்களை கொண்ட ஆடை அணிந்து பிரதமர் ஸ்ரீதா தவிசின் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கென்யாவில் வரி உயர்த்துவதற்கான செயல் திட்டம் அடங்கிய நிதி மசோதாவானது அந்நாட்டு பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் கருப்பு வண்ண டி ஷர்ட் அணிந்தபடியும் ஒலிகள் எழுப்பிய நிலையிலும் அந்நாட்டு பாராளுமன்றத்தை நோக்கி பேரணியாக சென்றனர். அத்தோடு இந்த வரி உயர்வு மசோதாவை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எம்பிக்களுக்கு தொலைபேசி வழியே அழைத்தும் குறுஞ்செய்தியை அனுப்பியும் நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை அந்நாட்டு போலீசார் விரட்டியடித்துள்ளனர். மேலும் இதுபோன்று பல்வேறு நகரங்களில் போராட்டம் நடந்து வரும் சூழலில் சில புதிய வரிகள் திரும்ப பெறப்படும் என அந்நாட்டு அரசும் அறிவித்துள்ளது. கென்யாவில் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் அந்நாட்டு பொருளாதாரம் சவாலான சூழலை எதிர்கொண்டுள்ளது. வேலை வாய்ப்பின்மை மற்றும் அதிகரித்து வரும் உணவு மற்றும் எரிபொருள் விலை ஆகியவற்றால் இளைஞர்கள் உட்பட நாட்டு மக்களுக்கு வாழ்வதே கடினம் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளதாலேயே மக்கள் தற்போது போராட்டத்தில் குதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் போது ஏற்பட்ட கடும் வெப்பம் மற்றும் நெரிசல் காரணமாக ஐநூற்றி ஐம்பது யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இறந்த ஐநூற்றி ஐம்பது பேரில் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் எகிப்தியர்கள் என்று கூறப்படுகிறதுடன் அவர்களில் பெரும்பாலானோர் நீர்ச்சத்து குறைபாட்டுடன் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடும் வெப்பமான காலநிலையில் யாத்ரீகர்கள் யாத்திரை மேற்கொள்ள முடியாமல் தவித்த நிலையில் அவர்களில் பலர் மயங்கி விழுந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அவர்கள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.